ஓம் நமோ கணக்கம்பட்டி மூண்ட சுவாமிகளின் திருவடியே போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி. வணக்கம் மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மேசராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறாரு. ஜென்மத்தில் இருந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஜென்ம குரு வந்து என்ன செய்ய, ஜென்மத்தில் குரு வந்துச்சுன்னா ராமர் வனவாசம் போனார் சொல்லுவாங்க இல்லையா? ராமர் வனவாசம் போனார் ராஜா. நம்மளாம் வனவாசம் போனால் குடும்பத்தை யார் பார்க்கறது? அப்படிப்பட்ட குடும்பஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் வந்திருக்காரு. குரு பகவான் வந்து என்ன செய்ய போறாரு? ரெண்டாம் இடத்துல வந்து பண வரவு, முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, மகிழ்ச்சியை கொடுப்பாரு. குடும்பத்தில் கல்யாணம், காது குத்து, சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும். அதே சமயம் மேசராசிக்கு பதினொன்றாம் இடம் கும்பத்தில் வந்து சனீஸ்வர பகவான் ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்கார். அந்த அவர் இருக்கிற இடம் வந்து கும்பராசி மூலத்திரிகோண வீடு, சனீஸ்வர பகவானுக்கு பிடிச்ச வீடு. ஆகையினால அவரால் எந்த இடமும் இருக்காது. ஆனால் மேசராசிக்கு பதினோராம் இடம், அது பாதகஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாதகம் இருந்தால் பதினோராம் இடம் என்பதால் நன்மைகளே நடக்கும். ஆக மேசராசிக்கு குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்யவே வந்திருக்கிறார். இதுவரையில் இருந்த தொழில் முன்னேற்ற தடங்கள், வருமான தடங்கள் இதெல்லாம் இருக்காது, சிறப்பாகவே இருக்கும். வந்த உடனே எல்லாம் செய்ய முடியாது. எல்லா பிரச்சனைகளும் நேரம் பார்த்துட்டு தான் உலகத்துக்கே படிகளாக்குற குரு பகவான் இல்லை. அதனால் தேவையான விஷயங்கள் சரியான நேரத்தில் குரு பகவான் கிடைக்கிற மாதிரி செய்வார், கண்டிப்பாக செய்வார். ஏன் கண்டிப்பாக செய்வார்? மேச ராசிக்கு காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானாதிபதி, தனுசு ராசிக்கு அதிபதி, மீன ராசி பன்னெண்டாவது ராசி, ஒம்பது பன்னெண்டுக்குரிய குரு பகவான் மேச ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்தார் வந்திருக்காரு. செலவு பண்ணணும்னா பாக்கியம் வேணும்ல, பாக்கியத்துக்கு அதிபதியும் அவரே, செலவுக்கு அதிபதியும் அவரே. ஆகவே ஒம்பது பண்ணக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துல வந்திருக்கனால வரவும் செலவும் கரெக்டாகவே இருக்கும். பதினொன்றாம் இடத்துல வந்த சனி பகவான் பத்து மகர ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் கடின உழைப்பின் பேரில் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பர்டிகுலர் தூரத்துக்கு வந்து பஸ்ஸில் போனோம்னா அஞ்சு ரூபாம்மா, அடுத்த ஸ்டாப்பு ஏழு ரூபாம்மா, மூணாவது ஸ்டாப்பு பதினஞ்சு ரூபாம்மா. ஆக தூரத்துக்கு ஏற்ற மாதிரி காசு வாங்குற மாதிரி உழைப்புக்கு ஏற்ற மாதிரி சனீஸ்வர பகவான் ஊதியத்தை கொடுப்பாரு. கவலை வேண்டாம். மேசராசிக்கு சிறப்பான பலன்களே இந்த குரு பகவான் செய்ய வந்திருக்கிறார். முயற்சி செய்யுங்கள், முன்னேற்றம் உண்டு. வாழ்க. வணக்கம்.